இன்னும் 2000 வருஷம் கடந்து போனா கூட தந்தை பெரியாரை பத்தி முழுசா தெரியணும்னா முத்தமிழறிஞர் கலைஞர் எழுதின இந்த ஒரு கவிதை போதும். அப்படிப்பட்ட கவிதையை தெரிஞ்சுங்க. பூமியிலே நம்மை வாழ வைத்து வளர வைத்த சாமியினை முதலில் தொழுதிடுவோம், ராமசாமியினை முதலில் தொழுதிடுவோம், பெரியார் ராமசாமியினை முதலில் தொழுதிடுவோம். கவியரங்கம் பாட வந்த காண வந்த பெருமக்கள் திருவரங்க பெருமாள் போல் படுத்திருந்த தமிழ் உணர்வை திசையெட்டும் சிலிர்த்தெழுந்து முழகச் செய்து தீரமிகு பணிகள் பல ஆற்றியது பெரியார் என்றோ. தெருவரங்கம், கலையரங்கம், இசையரங்கம், திரையரங்கம் எல்லாமே அம்மாமி அத்திம்பேல் ஜலதரங்கம். அது மாற்றி தனியரங்கம் தமிழரங்கம் கண்டவருக்கு கவியரங்கம் பாடுவது பொருத்தமன்றோ. அதனால்தான் பயிர் போன்றார் உழவனுக்கு, பால் போன்றார் குழந்தவருக்கு, பசும்பால் கட்டி தயிர் போன்றார் பசித்தவருக்கு, தாய் போன்றார் ஏழையருக்கு, தகுந்தவருக்கு செய்தி தவம் போன்றார் செந்தமிழ் நாட்டில் பிறந்த நமக்கெல்லாம் உயிர் போன்றார் என்று பாவேந்தர் பாரதிதாசன் பாடி மகிழ்ந்தார் அன்று. வீடு கட்டி அதற்குள் வைக்கோலை திணிப்பதுவோ அதற்கு வீடு கட்டாமலே வைக்கோல் போர் போடலாமே என சொன்ன ஈவேரா நாத்திகரா? இல்லை இல்லை, அவர் இயற்கையின் புதல்வர், இந்த மண்ணை மணந்த மணாளர், எதிர்காலத்து தமிழகத்து பெருமைக்கு தூதர் என அக்ரகாரத்து அதிசய மாமனிதர் வாரா என்பவர் அழகாக வரைந்திட்ட கட்டுரை தான் மறந்து போகுமோ? தங்கத்தை உருக்க வந்த தனித்ததோர் ஒளியைப் போல செங்கதிர் உதயமாகும் செவ்வானம் வெட்கியோட பொங்கியே எழுந்தார் பெரியார். புதுமைகள் கோடிகள் காலை உறுதியாய் கூறி நின்றார். குருதிதான் பயணம் என்று அங்கத்தில் பழுதென்றால் அறுத்தெறிய ஒப்புகிறோம் உயிர் பிழைக்க. பங்கமுறு ஜாதி பதம் வேதங்களால் மனித சங்கத்தின் அல்லலரும் நோய் கலைய திகைக்கின்றோமோ சரிதானா என கேட்டார். அந்த சிங்கத்தின் குரல் கேட்டு சிறுநரிகள் ஊளையிட்ட கதைதான் நடந்ததிங்கே. என் தந்தை பெரியாருக்கோ வங்கத்து தாகூர் போல் தாடி உண்டு, பொங்குற்று வேங்கை போல் நிமிர்கின்ற பார்வை உண்டு, செங்குத்து தோற்றம் உடலில் உண்டு, வெண் சங்கத்த விழிகளிலே விழி இரண்டும் கருவண்டு, அதில் சாகும் வரை ஒளி உண்டு, பம்பரமும் சுற்றிய பின் ஓய்வு பெறும். இவரோ படு கிழமாய் போன பின்னும் பம்பரமாய் சுற்றி வந்தார். எரிமலையாய் சுடு தயலாய் இயற்கை கூத்தாய் எதிர்ப்புகளை நடுங்க வைக்கும் இடியொலியாய் இன உணர்வு தீப்பந்த பேரொளியாய் இழிவுகளை தீர்த்து கட்டும் கொடுவாளாய் இறைவனுக்கே மறுப்பு சொன்ன ஈங்கர் சாலா எப்போதும் பேசுகின்ற ஏதென்ஸ் நகர சாக்ரட்டிஸாய் எம் தந்தை பெரியாரும் வாய்ந்திட்டார். எரிமலையாய் சுடுதயலாய் இயற்கை கூத்தாய் எதிர்ப்புகளை நடுங்க வைக்கும் இடியொலியாய் இன உணர்வு தீப்பந்த பேரொலியாய் இழிவுகளை தீர்த்து கட்டும் கொடுவாளாய் இறைவனுக்கே மறுப்பு சொன்ன ஈங்கர் சாலா எப்போதும் பேசுகின்ற ஏதென்ஸ் நகர சாக்ரட்டிஸாய் எம் தந்தை பெரியாரும் வாய்ந்திட்டார். இன்றைக்கோ இறப்பின் மடியிலே வீழ்ந்திட்டார். வையத்து வீரர் என நாம் யாரை சொல்வோம்? வை கத்தி தீண்டாமை கழுத்தில் என்று, வை கத்தி தீண்டாமை கழுத்தில் என வரிப்புலியாய் கணம் சென்று வாயை சூடி வையத்து மக்கள் தந்த பட்டம் ஒன்றோ வைக்கம் வீரர். காங்கிரஸ் கட்சிக்கு மீகாமன், கதிரியக்கத்திற்கு தளபதியாம் காந்தி வழி நின்ற கர்ம வீரர். கட்சிக்குள் போராட காலம் வந்து காஞ்சிபுரம் மாநாட்டில் வெளிநடந்தார். வாவேசு ஐயர் என்பவர் வடிகட்டிய தேசபக்தர். அவர் வகுப்புவாத உணர்வாலே வம்பு கிழித்தார். சேரமாதேவி எனும் சிறந்ததொரு குருகுலத்தில் ஒரு குலத்துக்கு ஒரு நீதி கடைபிடித்ததால் சகிக்குமா பெரியார் நெஞ்சம்? சமருக்கு வில்வளைத்தார், சரித்திரம் படைக்கலுற்றார். அதன் விளைவாக தன்மான இயக்கத்தின் தந்தையாக, தமிழின பாதுகாப்பு தலைவனாக பெரியாரானார், புது நெறியாளரானார். பிற்பட்டோர் நலனுக்காக நீதி கட்சிகள் பெரும்பணிகள் இயற்றிய போது பித்தாவரம் பணகள் என்று பிரபுக்கள் காலடியில் வற்றாத செல்வந்தர்கள் இருந்ததாலே மாளிகையில் இருந்த கட்சி மக்களிடையே வருவதற்கு மாமேதை அண்ணாவின் துணையுடனே வெற்றி கண்டார். மந்திக்கை மாலை என இந்திக்கை தமிழராக வஞ்சக சூழ்ச்சிகள் வலையாக விரித்த போது அஞ்சிடா நெஞ்சு கொண்டு அறுத்தவர் பெரியார் தானே. அவர் பாதம் தோடாத பட்டி தொட்டியுண்டோ? அவர் பேர் கேட்டு காகம் ஓடுகிற ஆத்திகரும் தமிழ் வேதம் கேட்ட கிருகிருப்பில் மழங்கி போவார். அறிவு மழை பொழியும், எழில் வழியும், இருள் கழியும், தெளிவு மிகு உரைகள் பல ஒளிரும் திறன் மிளிரும். கடலின் மடை அலையின் ஒளி தழுவு முகில் பொழியும், அறிவு மழை பொழியும், ஆணவங்கள் அழியும், அடிமை முறை ஒழியும். ஐயாவின் பேச்சென்றால் அதிரசம் தின்பது போல் கழகத்தாருக்கு, அணுகுண்டு வைத்தார் போல் கழவர்களுக்கு. அவர் தலைமையேற்று 1938இல் ஆரூரில் மாணவராக இருந்தபோதே இணைந்து விட்டேன். அதன் பிறகு புதுவையில் நான் தாக்குண்ட போது ஐயாவின் கையாலே மருந்திட்டார் என் காயத்திற்கு. குடியரசு அலுவலக குருகுலத்தில் கொள்கை வழி பாடங்கள் பயின்றிட்ட காலை நான் என்னை வார்த்த தந்தைக்கு அரசு மரியாதையுடன் இறுதி வணக்கம் செய்வேன் என்று எண்ணியும் பார்த்ததில்லை. பாராட்டி போற்றி வந்த பயமலோகம் ஈரோட்டு பூகம்பத்தால் இடியுது பார். ஈவேரா என்ற வார்த்தை இந்நாட்டு வஞ்சகத்தின் அடிப்பீடம் மாட்டுகின்ற சூறாவளியாம். அவர் வெந்தாடி அசைந்தால் போதும், கஞ்சாடை தெரித்தால் போதும், கருப்புடை தரித்தார் உண்டு கொடுமையை நறுக்கிய திரும்பும் வாட்கள். இன்றைக்கும் நினைக்கிறேன், என் தந்தை பெரியார் இளம் வயதிலே மறையவில்லை, நிறைவயதே வாய்ந்து ஓய்வு கொண்டார். எனினும் தாஜ்மஹால் திடுமென தரைக்குள்ளே போய்விட்டால் அதை கட்டி ஆண்டு பல ஆயிற்றே என ஆறுதல் தான் கொள்வோமா? தஞ்சை கோபுரம் சாய்ந்து விட்டால் அதற்கு வயது அதிகம் என்று சொல்லிதான் ஆறுதல் பெறுவோமா? எம் தந்தை பெரியாரோ தஞ்சை கோபுரம் போல் உயர்ந்தவர், தாஜ்மஹால் போல் சரித்திரம் படைத்தவர். அவர் வானும் நிலமும் உள்ளவரை வாழ்வார் வாழ்வார் என வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். வாழ்க பெரியார், வாழ்க பெரியார், வாழ்க பெரியார்.